ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருநெல்வேலியில் பொருட்காட்சி போட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 7 wonders தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த பொருட்காட்சியில். நம்ம திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பாளையங்கோட்டை போகிற ரோட்டில் தான் இந்த பொருட்காட்சி வந்து போட்டிருக்காங்க. ரயில்வே ட்ரெக்குக்கு முன்னாடியே வந்துடும். இப்போ பொருட்காட்சிக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. என்ட்ரன்ஸில் போன உடனே சீன பெருஞ்சுவரோட கட் அவுட் வந்து வச்சுருந்தாங்க. டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 70 ரூபா, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து 50 ரூபா. பொருட்காட்சி வந்து இன்னும் 40 டேஸ்க்கு நடக்கும். ஏப்ரல் 27 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க பொருட்காட்சி வந்து. இன்னும் மே மந்த் ஃபுல்லாகவே பொருட்காட்சி வந்து நடந்துகிட்ருக்கும். டைம் வந்து ஈவினிங் 4 ஓ கிளாக்லேருந்து நைட்டு 10 ஓ கிளாக் வரைக்கும் நடக்கும். இப்போ நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம்.
ஏனோ என்னை தேர்ந்தெடுத்து ஏனோ என் மேல் போர் தொடுக்க என் மனம் தாபிக்கின்றது. யாரோ வந்து கை கொடுக்க யாரோ வந்து தோள் கொடுக்க என் மனம் தெளிகின்றது. நீ யாரோ என்று பார்க்க நான் யாதும் சொல்லி கேட்க என் மனம் துடிக்கின்றது. நீ யாரோ என்று பார்க்க நான் யாதும் சொல்லி கேட்க என் மனம் துடிக்கின்றது. ஏனோ என்னை தேர்ந்தெடுத்து ஏனோ என் மேல் போர் தொடுக்க என் மனம் தாபிக்கின்றது. இதுதானா பார்வை, இதுதானா தேவை, இதுதானா பார்வை, இதுதானா தேவை. நீ யாரோ என்று பார்க்க நான் யாதும் சொல்லி கேட்க, நீ யாரோ என்று பார்க்க நான் யாதும் சொல்லி கேட்க, இதுதானா தானா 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 யோகம் வந்ததே, யோகம் வந்ததே. ஏனோ என்னை தேர்ந்தெடுத்து ஏனோ என் மேல் போர் தொடுக்க என் மனம் தாபிக்கின்றது. யாரோ வந்து கை கொடுக்க, யாரோ வந்து தோள் கொடுக்க என் மனம் தேடுகின்றது. நீ யாரோ என்று பார்க்க, நான் யாதும் சொல்லி கேட்க என் மனம் துடிக்கின்றது. நீ யாரோ என்று பார்க்க, நான் யாதும் சொல்லி கேட்க என் மனம் துடிக்கின்றது. ஏனோ என்னை தேர்ந்தெடுத்து ஏனோ என் மேல் போர் தொடுக்க என் மனம் தாபிக்கின்றது. யாரோ வந்து கை கொடுக்க, யாரோ வந்து தோள் கொடுக்க என் மனம் தெளிகின்றது. நீ யாரோ என்று பார்க்க, நான் யாதும் சொல்லி கேட்க என் மனம் துடிக்கின்றது. நீ யாரோ என்று பார்க்க, நான் யாதும் சொல்லி கேட்க என் மனம் துடிக்கின்றது. ஏனோ என்னை தேர்ந்தெடுத்து ஏனோ என் மேல் போர் தொடுக்க என் மனம் தாபிக்கின்றது. இதுதானா பார்வை, இதுதானா தேவை, இதுதானா பார்வை, இதுதானா தேவை. நீ யாரோ என்று பார்க்க, நான் யாதும் சொல்லி கேட்க, நீ யாரோ என்று பார்க்க, நான் யாதும் சொல்லி கேட்க, இதுதானா தானா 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 யோகம் வந்ததே, யோகம் வந்ததே. ஏனோ என்னை தேர்ந்தெடுத்து ஏனோ என் மேல் போர் தொடுக்க என் மனம் தாபிக்கின்றது. யாரோ வந்து கை கொடுக்க, யாரோ வந்து தோள் கொடுக்க என் மனம் தேடுகின்றது. நீ யாரோ என்று பார்க்க, நான் யாதும் சொல்லி கேட்க என் மனம் துடிக்கின்றது. நீ யாரோ என்று பார்க்க, நான் யாதும் சொல்லி கேட்க என் மனம் துடிக்கின்றது.